தங்கமயிலு, எப்படி பரவாயில்லையா?
மாமா. ம், பரவாயில்ல மாமா இப்போ.
சரி, நான் ஒரு கமெண்ட் பார்த்தேன்.
என்ன மாமா?
ரொம்ப கடுப்பேற்றுற மாதிரி ஒரு கமெண்டு.
என்னதுங்க?
இப்போ தான் நம்ம Ela Gayu Time வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு ஷார்ட்ஸுக்கா வீடியோக்கான்னு தெரில, ஆ காயத்ரி நீ ஒரு மலடி மலடி மலடின்னு ஒரு நாலு தடவை எழுதி கமெண்ட் பண்ணிக்கிறான்.
ம். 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 மெண்டலா அவன்?
அதுதான் பாரு அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம்.
அது கீழே ஒரு பொண்ணு போய் ஏன் இப்படியெல்லாம் அவங்க மனசை கஷ்டப்படுத்துறீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அவங்களையும் போயிட்டு நீ உன்னைய மாதிரி சொம்பு தூக்க மாட்டோம் நாங்களா, ஜால்ரா தட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிறான்.
ம். ம்.
அவனுக்கு உன்னுடைய ஆனஸ்டான ஒரு பதில் சொல்லி நான் அப்படியே க வீடியோவாக போட போகிறேன் நான்.
அஞ்சு மாசம் முழுகாம இருக்கிறேன்னு வீடியோ போட்டிருக்கிறேன்.
ம்.
இதில் வந்து மலடி மலடின்னு சொல்லிட்டு இருக்கிற உன் குடும்பத்தில் யாராவது இருந்தால் அப்படி சொல்லுவியா?
ம்.
மெண்டல் பிடிச்சவனே, எங்கிருந்துடா வந்து தொலைகிறீங்க கருமம்?
ம்.
நல்ல விதமாக பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க, இல்லாட்டி போய் வீடியோவே பார்க்காதீங்க, கமெண்டே பண்ணாதீங்க.
ம்.
அடுத்தவங்க மனசு நோவடிக்கிறதுக்கு எதுக்கு இப்படி வந்து தொலைகிறீங்களா?
ம்.
இதில் நம்மளுக்கு சப்போர்ட்டாக பேசினா அவங்களையும் வேற வந்து பேசுகிறானுங்க.
ம். அதை தான், அதுதான் எனக்கு ரொம்ப கோபம். நான் என்னை பேச விட்டா நான் நான் பயங்கரமாக பேசி விட்ருவேன். அதனால தான்.
எனக்கே அதான் வாயில் என்னென்னமோ வருது. சில்லற நாய்களாட்டம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு திரியிறான் பாருங்க.
ஏன்னா
அவன் ஐடி என்ன?
ம். அவன் ஐடி பரதேசினே, ஏதோ ஃபேக் ஐடி தான், எல்லாம் ஃபேக் ஐடி தான்.
பரதேசி. அதான் அவனுக்கு இந்த மாதிரி இருந்திருந்தா அப்போ தெரியும். அவன் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது இவன் போய் ஆறுதல், இவனா இவன் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க ஆறுதலாம் சொல்ல மாட்டானுங்க.
ம். ம்.
குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இப்படி தான் பேசுவானுங்க.
ம். சில்லறைக்கா
கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்குள்ள உணர்த்தி இருக்கும்.
அனாதை நாய் பொட்டை நாய்களுக்கு அப்படி தான் இருக்கும்.
படு கேவலமான நாய்.
நான் பேசுனா பயங்கரம் பேசிடுவேன். சரி, அதனால தான் உங்கள்கிட்ட அது உங்கள்கிட்ட சொல்லாமல் தான் இப்போ வீடியோ எடுத்தேன்.
ஆமாம், நீ இப்படி பேசுகிறான், அதான் இப்படி அவன் பேசுறது நல்லா அனுபவிப்படா, கண்டிப்பாக அனுபவிப்ப பாரு.
ரைட், அந்த கடவுள் பார்த்துப்பார். ம். நல்லா அனுபவிப்பான் கண்டிப்பாக.